ஆட்டுக்கால் ரசம் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இடித்த பொருட்களை சேர்த்தா ரொம்பவே சுவை கூடும். இதுக்கு மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி கறி மசாலா பொருட்களை சேர்த்து ஒரு பச்சை மிளகாய் இடித்து வச்சுருந்ததை சேர்த்து கூடவே தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை, புதினாவும் கூட ஆட் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருந்த ஆட்டுக்காலை சேர்த்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரில் ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழைகளை இது கூட சேர்த்துடலாம். எடை குறைந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைகளும் எடை அதிகரிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.